பீஸ் எக்ஸிபிஷனை பத்தி அண்ணன் முதல் இன்னைக்கு சொல்லும் போதே சொன்னாரு, இந்த மாதிரி தவ்ஹீத் ஜமாத்துடைய கொள்கை கிடையாது, பெப்சி குடிக்கிறது, கொக்கோ கோலா குடிக்கிறது, அமெரிக்க பொருள்களை எல்லாம் வந்து இது பண்றது வந்து தவ்ஹீத் ஜமாத்துடைய கொள்கை கிடையாது, அது வந்து தமுமுகவுடைய கொள்கை தான். அமெரிக்க பொருள்களை வந்து பகிஷ்கரிக்கிறதுங்கிறது, தவிர்த்து கொள்ளுங்கிறது வந்து தமுமுகவுடைய கொள்கை. அந்த கொள்கையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு முக்கியமான புஷ்ஷுடைய ஒரு முக்கியமான ஆளு, இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பிரதிநிதி வந்து வர்றாரு. வந்தாருண்டா நம்ம எப்படி ஆதரவு கொடுத்து அங்க வந்து நம்ம மெம்பர்ஸை வந்து தொண்டர் அணியை அங்க எப்படி வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? நாளைக்கு வந்து கேள்வி வந்து அவர்களை விட என்னிடம் தான் கேட்கிறாங்க. என்னதான் வந்து அவங்க தவறான ஒரு பாயிண்ட் மக்கள் பண்ணும்போது, ஆமா இந்த மாதிரி பெப்சி கூடாதுன்னா ஆகக்கூடாதுன்னா இந்த தூதர் அமெரிக்க தூதர் வந்த உடனே அவங்களுடைய ஆட்களை அனுப்பிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன வேணா நாளைக்கு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டாவது தமுமுகவுடைய கொள்கையும் அதுதானே. ஒரு அமெரிக்க தூதரை போய் எப்படி ஒரு தமுமுக தொண்டன் போய் நல்ல வழியில எப்படி வந்து கூட்டிக்கிட்டு வந்து வரவேற்று வைப்பான், வைக்கிறது வந்து ரொம்ப சிரமம் இல்லை. அப்ப அதனாலதான் சரி தமுமுகவுடைய கொள்கையா இருப்பதனாலதான் நான் வந்து ஜவஹர்லால் சார்ட்ட போனை போட்டு சொன்னேன், இந்த மாதிரி நீங்க எப்படியாவது வாபஸ் வாங்கிருக்கும் போது இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா, அந்த பேப்பர்ல வந்து எல்லாம் பாத்தீங்களான்னு கேட்கும்போது அவங்க ஆமாண்ணா பார்த்தேன், என்ன செய்ய வேற நம்ம அனுப்பிட்டோமே வழி இல்லையே அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், வழி இல்லைன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, நம்ம முடியும் நம்ம தெளிவா அறிவிச்சிட வேண்டியதான், வாபஸ் வாங்கிட வேண்டியதுதான். அப்பதான் நம்மளுடைய இயக்கத்தினுடைய பெயர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பெயர் வந்து மக்கள் மத்தியில வந்து நிற்கும் அப்படின்னு வந்து நான் அவர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து இல்ல பாப்போம் அந்த மாதிரி ஒரு சரியான பதிலை சொல்லாம இது பண்ணதுனால நான் பாக்கருக்கு போன் போட்டு இந்த மாதிரி இருக்குது என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும்போது பாக்கரும் ஜவஹர்லாவோட பேசுறாரு. ஜவஹர்லா வந்து அப்பவும் வந்து ஒரு சரியான பதிலை சொல்லாதனால பாக்கரும் வச்சுட்டு என்னட்ட போன்ல சொல்றாரு, இல்ல அண்ணா அவர் வந்து ஒரு ஒழுங்கான ஒரு கரெக்டான இதை சொல்ல மாட்டேங்கிறாரு, வாபஸ் வாங்குமா வேணாமான்னு சொல்றாரு. அப்ப நான் தான் நினைச்சேன், சரி அவரே திரும்ப திரும்ப போன் போட்டு நம்ம கம்பல் பண்றதை விட இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வாபஸ் வாங்க சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் வந்து ஏன்னா தமுமுகவுடைய நிலைப்பாடு வந்து கரெக்டா இருக்கணும், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது, அட்ஜஸ்ட்மெண்ட்னு வந்துட்டாலே நம்ம பேர் கெட்டு போவோம், அப்படி நீங்க இந்த மாதிரிலாம் அவங்க நினைக்கணுங்கிறதுக்காக நான் தமிழ் அன்சாரிக்கு போன் போட்டு இந்த மாதிரி விஷயம் இது வந்து தமுமுகவுடைய கொள்கைக்கு முரணா இருக்குது, நாளைக்கு என்னிடம் தான் கேள்வி கேட்பான், அதனால நீங்க வாபஸ் வாங்கவில்லை என்றால் நான் வந்து பதவியை விட்டு விலகிடுவேன், ஏன்னா என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் வந்து தமிம் அன்சாரிக்கு ஒரு போனை போட்டு சொல்றேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் காட்டமா சொன்னாதான் தலைவர் வந்து என்ன சிந்திப்பாருன்னா, சரி அண்ணன் வந்து ரொம்ப கோபமா சொல்றாரு, காட்டமா சொல்றாரு, அதனால நம்ம வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அவர் நினைப்பாருங்கிறதுக்காக அதையும் செஞ்சுட்டு நான் என்ன செய்யறேன், அதை வந்து செட்டப் பண்ண அந்த பீஸு வேலைகளை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு எப்படி அப்துல் கயூம் இருந்தாரோ அது மாதிரி ஜிஃப்ரி என்பவர் இருக்கிறார், ஜிஃப்ரி காசிம் சொல்லிட்டு பீஸ்ல, அதாவது பீஸ் எக்ஸிபிஷன் நடந்துச்சு அதுல அதனுடைய இதுல நானே போனை போட்டு அவர் அண்ணனே நானே போனை போட்டு இந்த மாதிரி ஜவஹர்லால் சார் போன் போடுவாங்க, நீங்க ஏதாவது நிறைய கேள்விகள் கேட்டா ஏற்கனவே உங்களுக்கு அனுப்பி வச்சதுனால திரும்ப அவங்க வந்து வாபஸ் வாங்குறதுக்கு கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, ஏன்னா கொள்கைன்னு வரும்போது வெக்கப்பட்டு வேலை இல்லை, அதனால கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால வந்து ஜவஹர்லால் சார் போன் போட்டா நீங்க வந்து உடனே சரின்னு சொல்லிருங்க, ஏதோ ஆர்கியூமெண்ட் பண்ணி அவருடைய மனசை உடைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் தான், அதாவது ஜவஹர்லால் சாப்புக்கு வந்து ஈஸியா இருக்கட்டுமே, ஏன்னா ரொம்ப வருத்தப்பட்டுறக்கூடாது, சரி டக்குன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா சரி ஒத்துக்கிட்டாங்கன்னு முடிஞ்சிடும், இல்லை இல்லைன்னு ஏதாவது கேள்விகள் கேட்டு பிரச்சனை வரும்போது மனசு வருத்தப்படுவாருங்கிறதுக்காக தான் நான் தமிம் அன்சாரிக்கும் போனை போட்டு இப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு போனை போட்டு அந்த இதை நடத்த பீஸ் எக்ஸிபிஷன் நடத்தக்கூடியவருக்கு போனை போட்டு நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். அதுக்கு அவரும் சில என்னோட ஆர்கியூ என்ன தப்பு இல்லையே அந்த மாதிரிலாம் அவரு நிறைய விஷயங்கள் சொன்னாரு. நான் அவருக்கும் கொள்கை விளக்கம் இல்லைங்க, கொள்கைன்னு வந்துட்டா அதுல முடிவு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு விளக்கம் சொல்லிட்டு நான் போனை வைக்கிறேன். பிறகு வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. வாபஸ் இது வந்து என்னன்னா என்னுடைய மனசு ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சுன்னு ஜவஹர்லால் சாப் வந்து அவர் இஷ்டத்துக்கு வந்து என்ன பண்றாரு, மிரட்டுறாரு. அப்ப நாங்க சொன்னோம், இதுல என்ன மிரட்டுறதுக்கு என்ன இருக்குது, தவ்ஹீத் வந்து ஹலாலானது திங்க சொல்லும், ஹராமானதை திங்க சொல்லாது. ஆனா பெப்சியை குடிக்கக்கூடாதுன்னு எப்படி தவ்ஹீதுல சொல்ல முடியும்? அது வந்து இஸ்லாமிய சிந்தனைக்கு ஒரு மாற்றமான இல்லை. ஏன்னா ஹலாலான சாமான ஹராம் யாராலும் சொல்லக்கூடாது. அப்ப நம்ம வந்து தமுமுக இந்த முடிவை எடுத்தோம் சொன்ன மாதிரி. அப்ப நீங்க வந்து ஒரு ஆளை ஒரு தூதர் வந்து வரும்போது இது வரவேற்கிறதுங்கிறது ஒரு தவறாதானே தெரியுது, அவர் சொல்றது சரியாதானே படுது அப்படின்னு நாங்க சொன்னோம். அதன் பிறகு என்ன பண்ணாரு, அது மட்டும் இல்ல பிற விஷயமும் வந்து என் மனசை தச்சிச்சு. என்ன ஜவஹர்லால் சார் சொல்லும்போது நீங்க ரெண்டு பேரும் கூட சாட்சின்னு எங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாப்புல. அப்ப நாங்க வந்து அதுல ஒண்ணு தமுமுகவுக்கு ஏற்படக்கூடிய இழப்புன்னு ஒண்ணும் தெரியலையேன்னு நான் அந்த பீஸ் ஜவஹர்ல பேசிட்டு இருக்கும்போது சமாதான குழுன்னு நான் கேட்கிறேன். இது வந்து ஒரு பெரிய இழப்பா இல்லையா? அதுல எங்களை சாட்சியா வச்சதுனால நான் சொல்றேன். நீங்க எல்லாம் தெளிவா கேட்டுதானே எங்களோட சொன்னீங்கள. சொன்னது மட்டும் இல்லாம தமுமுகவுடைய போன்ல இன்றைக்கு சுன்னத் தௌஹீத் ஜமாத்து நோன்பு பிடிக்கிறது, நாளைக்கு அனைத்து தவ்ஹீத் ஜமாத்துடைய நோன்பு பிடிக்கிறது, நீங்கள் எந்த இதை சேர்ந்தவர்களோ அதுபடி நீங்க நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய போனுக்கெல்லாம் நீங்க பதில் சொன்னீங்க. நானும் அப்படித்தானே பதில் சொன்னேன். இதுல வந்து TMMK வந்து எந்த வகையிலுமே வந்து தவ்ஹீத் ஜமாத்தால முட்டுக்கட்டையாவோ அவங்களை வந்து ஓவர்டேக் பண்ற மாதிரியோ ஒன்னும் இல்லையே. செய்தியை தெளிவா அறிவிச்சல. அதாவது TMMK வந்து எப்படி போன்ல பேசி, ஏன்னா நானும் சொன்னேன் எப்படி அந்த போன் எடுத்து தமுமுகவுக்கு வந்த போன் எடுத்து நான் எப்படி சொன்னேன்டா, அதாவது தவ்ஹீத் ஜமாத் வந்து நாளைக்கு நோன்பு பிடிக்குது, இது வந்து சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க இன்னைக்கு நோன்பு பிடிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. நீங்க எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களோ அதை விட நோன்பு பிடிச்சுக்கிறீங்க. இல்ல எங்களுக்கு விளக்கம் தெரியும்னு சில பேர் கேட்கும்போது அனைத்து தவ்ஹீத் ஜமாத்து போன் நம்பரை கொடுத்து அங்க வந்து விளக்கம் கேட்டுக்கிறீங்க. இது தெளிவா நம்ம அறிவிச்ச இல்ல சார். இதுல என்ன குழப்பம் வந்து தமுமுகவுக்கு எந்த வித குழப்பமும் கிடையாது. தவ்ஹீத் ஜமாத்து நமக்கு அதுல முட்டுக்கட்டையா இருக்கலையே. இல்ல இல்ல என்னை வந்து மனசு வந்து ரொம்ப நெருடிச்சு ஒரு விஷயம், அதை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். என்ன இல்ல சார், அதாவது அண்ணன் சொல்றாங்க வந்து என்ன நீங்க பாக்கல பிறை விஷயத்துல வந்து நம்ம இத்தனை வருஷமா 5 வருஷமா வந்து டவுன் காஜி தானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் அண்ணன், இது இந்த இடம் அப்படி ஃபாலோ பண்ணணும்னா அப்படிங்கும்போது அண்ணன் சொல்றாரு வந்து ஜாக்குக்கு நான் பதில் சொல்லணுமேன்றாப்ல அண்ணன் அப்படின்றாப்ல. அப்ப கூட நான் நினைச்சேன் ஜாக்குக்கு தான் உண்மையிலே வந்து அண்ணன் பதில் சொல்லணும். காரணம் என்னன்னா, பிறை சம்பந்தமா வந்து 5 இல்ல 6 தடவை சந்தித்து ஜாக்குக்காரங்களோட தான் அண்ணன் பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க நம்ம சொல்றதை ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. ஜாக்குக்காரர்கள் சொல்லுவாங்க நாங்க சவுதி அரேபியாவை பார்த்து ஃபாலோ பண்றது தப்புண்டாங்க. இன்னைக்கு வந்து காஜிகள் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்றாங்க, இது சரியா, இதுல எங்க இருக்கு குர்ஆன் ஹதீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க தானே செய்வாங்க. ஏன்னா அவங்க வந்து ஜாக்கோட தானே வந்து நிறைய இது பண்ணிருக்காங்க, டிபேட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பிறை சம்பந்தமா 5-6 அமர்வுகள் ஜாக்கோட தானே உட்கார்ந்து பேசியிருக்கிறாங்க. அந்த ஒரு நினைப்புல ஒரு மனிதன் சொல்றது தானே இது. இது வந்து எங்க தமுமுகவை தாக்கியது? இது உங்களை வேண்டாம் மனசுக்கு நீங்க வருத்தப்பட்டிருக்கலாம், தனிப்பட்ட மனிதர். தமுமுகவிற்கு இதுல என்ன ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நாங்க சொல்லும் போது அதுல அவங்கள்ட்ட வந்து ஒரு சரியான பதில் இல்லை. அது போக என்ன பண்றாங்கன்னா, அதாவது நாங்க வந்து சொல்றோம், ஏங்க என்ன மாதிரி இருந்தாலும் அவர் தானே உங்களுக்கு வந்து ஒரு 95ல இருந்து நீங்க உங்களை தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் இன்னும் அவர் தானே முத முதல் வந்து மக்களிடத்துல அறிமுகமே படுத்துறாரு. ஏன்னா மக்களுக்கு வந்து அவர் தானே மக்களுடைய இதா இருக்காரு. அதனால என்ன தப்பு இருக்குது, அவர் ஒரு கமாண்டிங் பவர்ல இருந்து உங்களை சொல்லக்கூடியதுல ஏதாவது தவறான ஒரு மாற்றம் எதுவும் ஏற்பட்டிருக்குதா இல்லையா, ஒன்னும் ஏற்படலையே அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே நடக்கலையே, நீங்க ஏன் அவர் சொல்றது வந்து தவறு இல்லையே? ஒரு கமாண்டிங் பவர் இருக்கிறது ஒரு வகையில நல்லது தானே. நீங்க அவர் ஏதாவது தவறா சொல்லி மார்க்கத்துக்கோ குரானுக்கோ ஹதீஸுக்கோ மாற்றமா சொல்லி இருந்தாருன்னு நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்கன்னு பார்த்தா, நீங்க இந்த பீஸ்ல நடந்துச்சுங்கிறிய, இந்த பிற விஷயங்கிறிய, மேலப்பாளையத்துல போய் என்னமோ அந்த சின்ன அது சொல்றிய, இதெல்லாம் உங்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு மாநில தலைவர், இவ்வளவு பெரிய கட்டுக்கோப்பான இயக்கத்துல உள்ளவங்களுக்கு இது ஒரு பாதிப்பா எங்களுக்கு தெரியலையே. அதாவது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா நடந்தாரா, இல்ல தவறான சிந்தனை ஏதாவது சொன்னாரா? இல்ல இல்ல, எங்களை வந்து 9 வருஷமா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னால தாங்கவே முடியல, எப்படா இவர் போவாருன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நல்லதா போச்சு அப்படியே சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், என்னங்க அவர் வளர்த்த ஒரு ஆளு, அவரை நீங்க நல்லதா போச்சுங்கிறீல. நான் கேட்டேன், அதாவது சில பேர் இப்படி சொல்றாங்களே,